வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன, இந்த மேசராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா, நாங்கள் சொல்கிற குணாதிசயமும் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேச ராசி அப்படிங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. செல்வம் சேர்ப்பதில் கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். செல்வ செழிப்பே இல்லைனா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசியில் இந்த மேச ராசியும் ஒன்று. 12 ராசிகள்லேயே முதன்மையாக வரக்கூடிய ராசி என்பதனால எல்லா இடத்துலையுமே முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆசைப்படக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. அறிவு, அழகு அதிகம் நிறைந்தவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே அன்பாக பழகக்கூடியவங்க. தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, மற்றவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு விருப்பமுள்ள ஒரு நபராக, எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு நபராக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. என்ன ஒன்று, இவங்களுக்கு முன்கோபமும் பிடிவாதமும் அதிகம் இருக்கும். ஒருத்தர் மேலே இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. பேச்சிலையும் நடத்தையிலையும் எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. வேகமும் விவேகமும் நிறைந்தவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு புத்தி கூர்மை நிறைந்தவங்க, ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே இவங்கக்கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உணர்ச்சிகளை கண்ட்ரோல் படுத்த தெரிந்தவங்க இந்த மேசராசி அன்பர்கள். பெரிய இடத்துல இருக்கிறவங்க கூட கூட நல்ல ஒரு நட்புறவு இவங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மேசராசி என்பர்கள் ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் வாக்கு பெற்றவங்களாக இருப்பாங்க. சுய கௌரவம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சுய கௌரவத்துக்கு எங்கேயாவது இடர்பாடு வரப்போகுது அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. சுய கௌரவத்தை எல்லா இடத்துலையுமே எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். புதிய புதிய கருத்துக்களையும் புதிய புதிய யோசனைகளையும் சொல்லக்கூடியவங்களாக அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. பேச்சதிகாரம் நிறைந்தவங்க. தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்புலாம் வரும். ஏன்னா சின்ன வயசுலேயே நிறைய கஷ்டப்பட்டாலும் ஒரு நடுத்தர வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ராசியில் இந்த 12 ராசியிலே இந்த மேச ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். கடினமான உழைப்பாளிகள்.
தன்னுடைய தேவையை தானே உழைத்து பெறக்கூடிய ஒரு ராசியில் இந்த மேசராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்க நுழைக்கவே மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முன்னாடி இந்த மேசராசி அன்பர்கள் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை தவறாமல் வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக அந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா சனி பகவானால் வரக்கூடிய இடர்பாடுகள் தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். ஏன்னா ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்கள் சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாள் வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் இடர்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அவருடைய பார்வை உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. அதோட கூட இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மனதில் தேவையில்லாத மனக்கவலை கடந்த சில நாட்களாக இருக்குது. அந்த மனக்கவலை இந்த மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சுணங்கி கிடந்த தொழிலெல்லாம் நல்ல ஒரு வேகம் பிடிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் தலையிடாதீங்க. யாராவது உதவி ஒரு பிரச்சனை இருக்குது வாங்க சரி பண்ணலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்ன உடனே நீங்கள் தைரியமாக கிளம்பிட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் வேகமும் விவேகமும் அதிகமாக இருந்ததுன்னா தான் இந்த மாதமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உல்லாசமாக எங்கேயாவது பயணம் போகலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் நினைப்பீங்க. கண்டிப்பாக செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடம்பர பொருள்லாம் வாங்கும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. வீணாக ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருள்கள் ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் மெத்தன போக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். கொஞ்சம் வேகமாக சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். தொழிலில் உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு திருப்திகரமான நிலை இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீடு மனை போன்றவற்றெல்லாம் முதலீடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக வரும். முதலீடு செஞ்சிங்கன்னா கூட ஓரளவுக்கு இப்போ இல்லைனாலும் பிற்காலத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அந்த வீடோ மனையோ வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்குறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முட்டுக்கட்டையாக எந்தெந்த விஷயம்லாம் இருந்ததோ அந்த விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். மேசராசி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி பற்றி ஒரு விதமான பயம், கவலை இது வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். வெளியில் எங்கேயாவது பயணம் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உறவினர்கள் உங்ககிட்ட பக்குவமாக பேசுவாங்க. அதோட கூட நீங்களும் பக்குவமாக பேசுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள், டக்குன்னு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்காது. கொஞ்சம் இழுப்பறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. மனதில் ஒரு விதமான கவலை இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பல தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடினமான முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் வீண் அலைச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எடுக்கிற காரியத்தை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஆனால் அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். கவனமாக செயல்படணும். தேவையற்ற மனக்கவலை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நிர்பந்தமாக ஒரு சில இடத்துல வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு வேலைக்கோ ஒரு பணியிடத்துக்கோ போகிறீங்க அப்படின்னா நீ கட்டாயம் இந்த வேலையை போய் செஞ்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல இருந்து ஆர்டர் வரும். அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத திடீர் திடீர்னு சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் பேசி அதை சரி பண்ணிடுவீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், கொஞ்சம் விவேகமாக செயல்படணும். சரக்கு வாங்கி விற்கிற இடத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள், கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கரெக்டாக சரக்கு அனுப்ப முடியாமல் கொஞ்சம் குறைவாக அனுப்புகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில ஏற்படும். கவனமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சரியாக இந்த காலகட்டத்தில் முடிவெடுக்கணும். ஏன்னா தேவையில்லாத இடர்பாடுகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் கவனமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க தினமுமே கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். ஏன்னா நீங்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால முருகப்பெருமானை வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாட்டை மறக்காமல் செய்யுங்க.
உங்களுக்கும் பெருமாள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும், நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.